ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். வாங்கள், இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசத்துடன் கேட்போம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? வாங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் நிதானமாக பொறுமையாக நாம் கேட்போம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்ட நீங்கள் யாவரும், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்னவென்றால், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்கிறது நம்முடைய உபத்திரவமோ, இல்லை நம்முடைய வியாகுலமோ, இல்லை நம்முடைய துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ. இ- இதை இது இதனால் நம் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பதற்கான உபத்திரங்கள் வரலாம், வியாகுலங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், இன்னும் அநேக நம்ம நம்ம நம்மை நோக்கி வரலாம். நாம் ஆனால் கிறிஸ்துவின் அன்பை விட்டு இந்த மாரி காரியங்களை நமக்கு சாத்தான் நம்ம கொண்டு வந்தாலும் நம்ம கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரியாதிருக்க நாம் அனுதினமும் வேதம் வாசிப்போம், ஜெபம் செய்வோம். எந்தவித உபத்திரங்களும் எந்தவித துன்பங்களும் நம் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்காமல் நாம் கிறிஸ்துவின் அன்போடு நாம் இருப்போம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். Thank you friends, thank friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஆமென் என்ற கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள், தேவநாம மகிமைப்பட செய்யுங்கள். Thank you, thank you friends.